நம்ம கும்பகோணத்துல ஸ்வாதிஸ் ஈவெண்ட் செகண்ட் டைமா 30+ ஸ்டால்ஸோட ரொம்ப கிராண்டா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்வாதிஸ் ஈவெண்ட்ல என்னென்ன ஸ்டால்ஸ் வந்திருக்குன்னா, gold, diamond, silver accessories, fashion accessories, handbags, இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டால்ஸ் வந்திருக்கு. கலெக்ஷன்ஸோட நம்ம ஒண்டர் டைமண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஜேஎஸ் ஃபேஷன் நம்மளுக்காக மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. டிசைனர் கலெக்ஷன்ஸோட நட்சத்திரா சாரீஸ் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. லாஃபெமி கலெக்ஷன் சென்னையில இருந்து வந்திருக்காங்க நம்மளுக்காக. பரம்பரா சாரீஸ் மன்னார்குடியில இருந்து வந்திருக்காங்க. பியூர் ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆதியா டிசைனர் பொட்டிக் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம நிக்கிஸ் ஃபேஷன் விழுப்புரத்துல இருந்து வந்திருக்காங்க. ஆரா டெக்கோஸ் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. Buy one get one bedsheets எடுத்துட்டு வந்திருக்காங்க. டி வைபவ் கலெக்ஷன்ஸ் ஜெர்மன் சில்வர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சாய் மில்லட் திருப்பூர்ல இருந்து வித்தவுட் ஆயில் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மித்ரா நேச்சுரல்ஸ் நம்மளுக்கு டெஸ்டட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம ஆரி பிளிஸ் நம்மளுக்காக நிறைய டிசைனர் பிளவுஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டால்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குவாலிட்டி இன் விஹால்ல மார்னிங் 9ல இருந்து ஈவினிங் 9 வரைக்கும் நடக்குது. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க மக்களே. இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான்.